நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். மாறன் வந்து விடுதலை ஆகிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே வந்து கோர்ட் வாசல்லே வந்து கட்டி பிடிச்சி நம்ம வீரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து I love யூலாம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வீரா வந்து அந்த போலீஸ்கார் இருக்கார்ல அறிவழகன், அவரை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் நான் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாண்டியராஜனும் சரிம்மா விசாரிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுருக்காங்க. அப்போ வீரா வந்து கேட்குறாங்க, சார் எதுக்கு சார் இந்த கேஸை வந்து நீங்கள் வந்து இவ்வளோ ஆர்வம் காட்டி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன ரீசன் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்குறாங்க. அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து குற்றவாளி யாருமே தப்பிக்கக்கூடாது, அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ, அதனால தான் நான் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது சார், இவர் சொல்கிறது வந்து சுத்தமாக போய் இவர் சொல்கிறாரே எங்கள் அண்ணனுக்கும் மாறனுக்கும் இதுக்கு முன்னாடி வந்து சம்மந்தம் இருந்துச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் பகை இருந்துச்சு, அதனால தான் வந்து மாறன் வந்து கொலை பண்ணான் அப்படின்னு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பொய் சார், உண்மையாகவே வந்து மாறனுக்கும் இந்த இன்ஸ்பெக்டருக்கும் தான் இந்த கேஸ் நடந்த ஆரம்பத்துலேருந்து பிடிக்கலை, நீங்கள் கூட அதை வேணால் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க கடையில் வந்து ஒரு தடவை அந்த போலீஸ்கார் வந்து டேய் ஒழுங்கா வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ரொம்ப சட்டமாக பேசி அந்த நம்ம மாறனை வந்து சட்டையை பிடிச்செல்லாம் இழுத்துட்டு போவாங்கல்ல, அந்த சீன் வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சுல, அதை காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே பாண்டியராஜன் வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்ன சார் அரசு வாரண்டே இல்லாமல் நீங்கள் பாட்டில் போய் கடைக்குள்ளே வச்சு ஒருத்தர் இப்படி தர தரன்னு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வரீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு எந்த ரூல்ஸில் இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சார மாதிரியே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே பார்த்தா அவருக்கு வந்து ஷாக் ஆயிடுது. என்னடா வீரா வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டாலே நம்ம பேரே கெட்டு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் பல தடவை வந்து வார்னிங் கொடுத்துட்டேன், உங்கள் ஹிஸ்ட்ரியே நான் படித்து பார்த்துட்டேன், உங்கள் மேலே வந்து எக்கச்சக்க பிளாக் மார்க் இருக்குது, இனிமேல் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸில் நீங்கள் இன்வால்வ் ஆனீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவ்வளோதான். அதாவது கேஸ் நடத்துறது வந்து சம்மந்தப்பட்ட ஆள் தான் நடத்தணும், போலீஸ்கார் நம்மளே எடுத்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து அவரை திட்டி அனுப்பி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா வீரா எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் வந்து இதுக்கு வந்து தீர்ப்பு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியராஜன் வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருமே உள்ளே இருக்காங்க. வீராவுக்கு வந்து ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. விறுவிறுன்னு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனையும் அவங்க அண்ணன் வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே நான் வந்து உன் மேலே பாரத்தை போட்டு தான் இந்த கேஸை எடுத்து வாதாடினேன், ஒரு வழியாக வந்து நல்லபடியாக வாதாடிட்டேன்னு நினைக்கிறேன், எல்லாருமே என்கிட்ட அப்படி தான் சொல்கிறாங்க, இருந்தாலும் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, மாறனுக்கு வந்து எதுவுமே ஆகக்கூடாது, அவன் ரொம்ப நல்லவன், அவன் கூட சேர்ந்து நான் வாழணும், அதுக்காக நீ தான் எனக்கு உதவி செய்யணும், தயவுசெய்து இந்த கேஸ்லேருந்து எப்படியாவது வந்து அவரை வந்து விடுவிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட வந்து ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேண்டிக்கிட்டு பார்த்தா பின்னாடி வந்து நம்ம மாறன் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அங்கே பாண்டியராஜன் வந்து நீ வந்து உனக்கு வந்து உன் மேலே வந்து எந்த தப்புமே இல்லை, உன்னை வந்து விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போதிய சாட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணி விட்டுறாங்க. அதை கேட்டவொடனே பார்த்தா நம்ம மாறனுக்கு வந்து ஷாக் ஆயிடுது. அதை விட பயங்கரமான சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு வெளியில் வராரு. வந்தவொடனே வீரா கிட்ட வந்து வீரா நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தோன்னே வீராவுக்கு பயங்கரமான சந்தோஷம், ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
டேய் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது தெரியுமாடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கமாக வந்து நம்ம மாறன் வந்து கேஷுவலாக எடுத்துக்கிறவாள், ஏய் ஏன்டி இப்படி எமோஷ்னல் ஆகிற, இதெல்லாம் உனக்கு செட் ஆகலை, நல்லா சிரி எப்பயும் போல் நீ பேசு அதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைடா என்னால் வந்து நார்மலாகவே இருக்க முடியல, எனக்கு வந்து உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நாள் உன்னை பிரிஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன்டா, இனிமேல் வந்து உன்னை பிரிய மாட்டேன்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து பார்த்தா அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம கார்த்தி பார்த்தா கார்த்தி வந்து வேகமாக ஓடி போய் மாறனை கட்டி பிடிக்காங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து வீராவுக்கு வந்து கங்க்ராட்ஸ் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கையை கொடுத்து எல்லாருமே வந்து ஆல் the best, சூப்பராக கலக்கினேன், ஒன்னால தான் வந்து மாறன் வந்து வெளியில் வந்திருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து தலையை தூக்கி வச்சு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா போலீஸ்கார் வெளியில் வர்றாரு அறிவழகன், உருன்னு மூஞ்சி வச்சுட்டு கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. எங்கிட்டு பார்த்தா கண்மணி வேறு இருக்காங்களே, அவங்களுக்கு வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல, சார் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தா திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது உன்னை தூக்கி உள்ளே வச்சிடலான்னு பார்த்தா தப்பிச்சிட்டானே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.